அவங்களுடைய விவசாய இடம் போச்சு, வேலைக்கு போகிற அந்த இடமும் போச்சு. அதனால வந்து அவங்க தகுதி அடிப்படையில் எழுந்தவங்க தகுதி அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கணும். இது மூணு தான் மெயினான கோரிக்கை எங்களுக்கு. அன்றாட வாழ்வாதாரத்துக்கு தான் மெயினான கோரிக்கை.
இப்ப இந்த இடத்த கொடுக்கறதுல எதிர்ப்பு இல்லை,
இது இடத்த வந்து 4 முறை எடுத்துட்டாங்க.
இல்லை, இடத்த தர
எடுத்துட்டாங்க.
4 தலை. இப்ப வந்து இந்த ஜெனரேஷன் வந்து எங்க வீட்டுக்காருக்கு 70 வயசு ஆகுது. அவர் 7வது தலைமுறை இந்த ஊர்லயே பிறந்து 7வது தலைமுறை, 7 4 தலைமுறை 4
நம்ம என்ன
1930ல இருந்து எடுத்திருக்காங்க.
நம்ம வந்து மேல் குடியமர்வுகளுக்கு எங்களுக்கு
மீள்குடிய
அது கேட்கணும். எது
அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து 2013 சட்டப்படி ஏற்படும் மறு மதிப்பீடு போட்டு மறு மதிப்பீடு போட்டு தரணும்.
2013
மூணாவது வந்து தகுதி அடிப்படையில் அவங்களும் வேலை வாய்ப்பு வழங்கணும். அவங்க குடும்பத்தை என்னென்ன படிச்சிருக்காங்களோ அவங்க தகுதி அடிப்படையில் வேலை வாய்ப்பு. இது மெயினாக மூணு கோரிக்கை தான் மெயினாக எதை கேட்கணும். எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படிலாம் கேட்கல. ஏன்னா 2013 சட்டத்தில் வந்து ஒரு ஏக்கர் போட்டு
நம்ம எல்லாருமே மீள் குடியமர்வு விரும்புறாங்களா?
விரும்புறாங்க.
அது ஒண்ணு
நாங்க போக மாட்டோம்னு சொல்றோம்.
வீடு எல்லாம் காலி ஆகுது இல்லைங்கய்யா,
காலி ஆயிடுது.
இல்ல அதான் நாங்க
எல்லா வீடுமே காலி ஆகுது. வேற போறதுக்கு இடம் இல்லை.
புரியுது புரியுது. இல்லை, நான் என்ன கேட்கிறேன், இல்லை நம்ம எல்லாம் விரும்பி சரி வேற இடத்துல போய் இருந்துக்கிறோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம்.
நாங்க போனோம் ரெடி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பணம் வாங்கிட்டோம், ஒரு 3 ரூபா குறைச்ச வாங்கிட்டோம்.
வாங்கி
அதை அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்க இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்கல. கொடுத்தாங்கன்னா நாங்க வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா, இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்க அந்த வீட்டுல
இருக்க இடம் தான் கேட்கிறோம் நாங்க.
வீடு அவங்க கட்டுறது
ஆமா கட்டி
பக்கத்துல எல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா, அப்படியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
அப்படியா? அது எங்க?
பக்கத்துல எங்க ஏர்போர்ட்டுக்கு மேற்கே பரமப்பட்டியில் வில்லேஜ்.
சம்பக்குளம், பரமக்குடி, சம்பக்குளம் அங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சம்பக்குளம், பரமப்பட்டி, சம்பக்குளம்.
ஆஹா.
இதுல இருந்து அப்படியே மேல்புறம் கொடுத்துருக்காங்க. திருமங்கலம் மெயின் ரோட்ல.
சரி, இப்ப இந்த கோரிக்கை நமக்கு நியாயமா இருக்குது. அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்ன?
யாருமே எந்த பதவியும் சொல்ல மாட்டாங்க.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கார்பரேஷன் லிமிட்ல இந்த ரோடுக்கு கார்பரேஷன் 100வது வார்டு, 100வது கவுன்சில் இங்கே இருக்காங்க.
கார்பரேஷன் 100வது
100வது வார்டுல வந்து கார்பரேஷன் லிமிட்ல வர்றதுக்கு வந்து எங்களுக்கு அந்த ஜிஓ இல்லை, இந்த எல்லைக்குள்ள உங்களுக்கு மறுகுடியேற அமைக்கிறதுக்கு ஜிஓ கிடையாது, அதுக்கு ஊராட்சியில் இருக்கு அப்படின்றாங்க. இது எங்களுக்கு இடமே இல்லை, அரசு கூட தரமாட்டோம் அப்படின்னு நம்ம கலெக்டர் நம்ம சொல்றோம். சட்டத்துல 2013 சட்டத்துல எல்லாமே இருக்கு. அந்த ஒரு வீடு கட்டி அந்த வீட்டை சோறாக்குன பின்னாடி தான் போகணும்னு இருக்கு. சுடுகாடு போச்சு, பள்ளிக்கூடம் போச்சு, ஸ்கூல் போச்சு, கம்மா போச்சு, நீர்க்குடி போச்சு, வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு. நாங்க என்ன அது குறைஞ்சபட்ச கோரிக்கையாச்சும் 3 சென்ட் இடத்துல வீடு கட்டி கொடுத்து கேட்கறோம். இடத்துல தான் கேட்கறோம்.
இது வரைக்கும் எடுக்கணும். இது வரைக்கும் எங்களுடைய கோரிக்கை இதுதான்.
இன்ன வரைக்கும் அதை வந்து அவங்க
நம்ம கோரிக்கை நியாயமானதா இருக்கு.
நியாயமான கோரிக்கை.
அது நீங்க உறுதியா இருங்க, நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம். அடிக்கடி வர முடியலையே ஒழிய, நான் வர முடியலையே ஒழிய, இந்த ஆளுங்க பூரா உங்க கூட தான் இருக்கு.
சரி, வந்தாங்க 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 வந்தாங்க.
வந்தாங்கப்பா, வந்தாங்க.
நீங்க நம்பிக்கையோட இருங்க, நாங்க இருக்கோம். அழுது புலம்பி இப்படிலாம் உட்காந்து ஒன்றும் இல்லை.
மன கஷ்டமா இருக்கு.
நம்மளை மீறி இங்க இடிக்கிறதோ எடுக்கிறதோ நடக்காது. இதெல்லாம் சரி பண்ணி செஞ்சு கொடுத்தா
நாங்க அமைதியா போறோம்னு தான் சொல்றாங்க. அவங்க தான் வந்து மேல மேல வந்து பிரச்சனை.
தைரியமா இருங்க. சரிதானே?
எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு வந்து உங்களுக்கு பொன்னான
இல்ல இல்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
எங்களுக்கு வந்ததுக்கு.
கொடுங்க கொடுங்க.
உங்க கோரிக்கையை வந்து உங்கள்கிட்ட வருது. நீங்க தமிழக அரசு வலுப்படுத்தணும். நீங்க கட்சியில பொதுக்குழு போட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அவங்க கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம்.
உங்க கோரிக்கை ரொம்ப அழுத்தமா இருக்கணும் தம்பி.
அழுத்தமா இருந்தா வந்து தமிழக அரசு
அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். சொல்லவே தேவையில்லை, இருந்தாலும் எங்களுக்காண்டி நீங்க நம்ம சமுதாயத்தை பத்தி நேத்து
போன தடவை
எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும்,
வரைக்கும் நல்லா பேசியிருக்கீங்க.
நீங்க பேசுறீங்கன்னாவே
எல்லாம் நடக்கும்.
ஆமா.
நாங்க செய்தியில எல்லாம் நல்லா
தைரியம்.
ரொம்ப நன்றிங்க.
பார்ப்பேன். நல்லா ரொம்ப நீங்க பேசுறதுனாலவே நான் செய்தியில அதிகமா பாக்குறது உங்களை
ரொம்ப வந்து எங்களை வந்து ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு
நீங்க நினைக்கிறது நடக்கும்.
பேசுறது ரொம்ப பிடிக்கும்.
தைரியமா மட்டும் இருங்க. யாரும் இல்லைன்னா நினைக்காதீங்க.
தம்பியெல்லாம் மறுநாளே இங்க எங்க கூட வந்திருந்தாரு.
உங்க பிள்ளைகள் நாங்க இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா?
ரொம்ப நல்லது.
சரி, போயிட்டு வரேன்.